பேருந்தில் தப்பாக தொடுவாங்க, தப்பான இடத்துல வந்து உரசுவாங்க. இது எல்லாமே வந்து ரொம்ப கொடுமையான விஷயமா தான் இருக்குது. இதை பற்றி வந்து அனிகா அவர்கள் பேசியிருக்காங்க. ஸோ டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். அதான் வந்து சமீபத்தில் பீத்தி திரைப்படத்தோட ஆடியோ லான்ச் வந்து நடந்தது. ஹிப்ஹாப் தமிழாவுக்கு ஜோடியாக பீத்தி திரைப்படத்தில் வந்து இவங்க வந்து நடிக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து குழந்தை நட்சத்திரமாக தமிழ் சினிமாவுக்கு வந்து அறிமுகமானாங்க. முக்கியமாக வந்து விஸ்வாசம் திரைப்படத்தில் குழந்தை நட்சத்திரமாக வந்து நடித்திருப்பாங்க. அதை தொடர்ந்து இப்போ வந்து பீத்தி திரைப்படத்தில் நடித்து கொண்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து லேட்டஸ்ட்டாக ஒரு பேட்டியில் வந்து சொல்லியிருந்தாங்க, பீத்தி திரைப்படத்தை பற்றி பேசியிருந்தாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, பீத்தி திரைப்படம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பெண்களுக்கான திரைப்படம். பீத்தி திரைப்படத்தில் வந்து இளம் பெண்களுக்கு நடக்கும் கொடுமைகளை பற்றி பேசும் திரைப்படமாக இருக்கும். முக்கியமாக வந்து பேருந்தில் செல்லும்போது வந்து பெண்களை வந்து எல்லாரும் வந்து தவறாக வந்து தொடுவாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க. தினசரி வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து நடந்து கொண்டு தான் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தொகுப்பாளர் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு எப்பயாவது நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்து இந்த மாதிரி நடந்த அனுபவங்கள் கிடையாது, நான் எப்போதும் அம்மா கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அனிகா அவர்கள் சொல்லியிருக்காங்க.